தற்போது இருக்கின்ற குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் முடிவடைகின்ற நிலையில் இருப்பதால் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் அல்லது மற்ற எந்த அரசியல் கட்சியும் குடியரசுத் தலைவர் பதவிக்கான வேட்பாளரை இதுவரை தேர்வு செய்யவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் பலம் பொருந்திய கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல். திருமாவளவன் அவர்களை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக களமிறக்க தயாராக இருப்பதாக நம்பத்தகுந்த செய்தி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிறுத்தி திருமாவளவன் அவர்கள் வெற்றி பெறுவாரேயானால் இதுவரை இந்தியா சந்தித்திராத ஒரு மகத்தான இந்திய குடியரசுத் தலைவராக இருப்பார் என்றும், இந்திய அரசியல் சட்டத்தின்படி குடியரசுத் தலைவர் என்பவர் யார் என்பதை இந்தியா உணரும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பெருமிதம் கொள்கின்றனர். இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்காலமும் அதிகாரமும் எமது கைகளுக்கு வரும். திருமாவின் கூற்று வெகு விரைவில் உண்மையாகும் எனவும் அக்கட்சியினர் கூறுகின்றனர்.